ராதாகிருஷ்ணா வணக்கம். நான் உங்கள் சுகியம்மா பேசுகிறேன். கந்த சஷ்டியின் ஐந்தாவது நாளான இன்றைக்கி வந்து முருகர் வந்து பார்வதி தேவிக்கிட்ட வேல் வாங்குகிற நிகழ்வை வந்து நம்ம பார்க்க போகிறோம். ஏற்கனவே முருகனுடைய கதை உங்கள் எல்லாருக்குமே தெரியும். தேவி பாகவதத்தில் நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம். என்ன பார்த்துருக்கோம்? சதி தேவியாக இருந்த பார்வதி தேவி வந்து தீயில விழுந்ததுமே சிவபெருமான் வந்து அந்த சதி தேவியோட உடம்ப தன்னுடைய தோள் மேலே போட்டுக்கிட்டு பித்து பிடிச்ச ஒரு மாதிரி சுற்றுறாரு. அப்போ வந்து விஷ்ணு வந்து அவருடைய சக்கராயுதத்தால் நம்மளுடைய பார்வதி தேவியை உடம்ப வந்து நூற்றி எட்டு பாகங்களாக வந்து ஒவ்வொரு இடத்துலையும் ஸ்தாபனம் பண்ணியிருக்காரு. அதை தான் நூற்றி எட்டு சக்தி பீடமாக நம்ம வணங்குறோம். அப்படி வந்து சதிதேவி இறந்த வாட்டி சிவபெருமான் வந்து எப்பவும் பார்வதி தேவியோட நினப்பிலேயே இருக்காங்க. அப்போ வந்து தாருகாசுரன் அப்படிங்கிற ஒரு அசுரன் வந்து பிரம்மா கிட்ட வந்து வரம் வாங்கியிருக்கான். என்ன அப்படின்னாக்கா, சிவபெருமானுடைய மகளால் மட்டும்தான் எனக்கு அழிவு ஏற்படணும், அது மட்டும் இல்லை என்னை விட வந்து பலசாலியை யாரையுமே நீ படைக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி பிரம்மா கிட்ட வந்து வரம் வாங்கிறான். இந்த தாருகாசுரன் யார் அப்படின்னாக்கா காசிப்ப முனிவருடைய மகன். தாருகாசுரன், சூரபத்மன், அஜமுகி இவங்க மூணு பேருமே வந்து சகோதர சகோதரிகள். இவங்க மூணு பேருமே சிவபெருமான் கிட்ட வந்து வரம் வாங்கினதுனால இவங்களை யாருனாலையும் வெல்ல முடியாது அப்படிங்கிற மமதையில் இவங்க தேவர்களை எல்லாம் கொடுமைப்படுத்திக்கிட்டு இருந்தாங்க. அந்த கொடுமையை தாங்க முடியாமல் தேவர்கள் எல்லாரும் சிவபெருமான் கிட்ட முறையிடுறதுக்காக போகிறாங்க. அப்போ வந்து அவர் ஆழ்ந்த தியானத்தில் இருந்ததுனால அவர் எப்படியாவது எழுப்பணுமே அப்படின்னு சொல்லிட்டு கணபதி கிட்ட ஐடியா கேட்குறாங்க. உடனே அவர் என்ன சொல்கிறாரு, எல்லா கடவுள்களுடைய சக்திகளையும் ஒன்று திரட்டி நாம் வந்து சிவபெருமான் கிட்ட கொடுக்கலாம், அதுக்கப்புறமேட்டு அவர் வந்து ஒரு குழந்தையை உருவாக்குவார், அந்த குழந்தையினால வந்து தாருகாசுரனையும் சூரபத்மனையும் நம்ம வதம் பண்ணிடலாம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு முதல்ல வந்து சிவபெருமானுடைய தியானம் கலையணுமே, அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு மன்மதனை போய் காமபானம் விட சொல்கிறாங்க. அப்படி அவர் காமபானம் விடும்போது அவர் சிவபெருமானோட கண்ணை திறந்து பார்த்ததுமே அவருடைய கோபம் தாங்க முடியாத மன்மதன் வந்து சாம்பல் ஆயிடுறாரு. பர்வதராஜனுக்கு மகளாக பிறந்திருக்கிற பார்வதி தேவியை சிவபெருமானை வந்து அடைஞ்சிடுறாங்க. சிவபெருமானுடைய ஆறு முகங்களில் இருக்கிற நெற்றிக்கண்ணில் இருந்து தீப்பொறி அப்படியே பர ப பரவி வருது. அந்த தீப்பொறியோட வேகத்தை வந்து பார்வதி தேவியாலே தாங்க முடியல. அதுக்கப்புறம் அக்னி பகவான் வந்து அந்த தீப்பொறியை எடுத்துகிட்டு போய் சரவண பொய்கையில் இருக்கிற ஆறு தாமரை மலர்களில் விடுறாரு. அந்த ஆறு தாமரை மலர்களில் விட்ட அந்த அக்னியுமே வந்து ஆறு குழந்தைகளாக மாறிடுது. அதுதான் நம்மளுடைய முருகப்பெருமான். அப்படி ஆறு குழந்தைகளாக இருக்கிற குழந்தைகளை வந்து கார்த்திகை பெண்கள் எடுத்து வளர்த்தும் போது நம்மளுடைய பார்வதி தேவி வந்து அந்த ஆறு பேர்த்தையும் அரவணைக்கும் போது ஓருடல் ஆறு முகமாக நம்மளுடைய முருகப்பெருமான் ஆயிடுறாரு. அதனால் அவருக்கு வந்து ஆறுமுகன் அப்படிங்கிற பேரும் வந்திருக்கு. அதுக்கப்புறமேட்டு ஞானப்பழ கதை உங்களுக்கு தெரியும், ஔவையார் கூட ஃப்ரெண்டான கதையும் உங்களுக்கு தெரியும். அதுக்கப்புறம் நம்மளுடைய முருகப்பெருமான் வந்து அந்த தாருகாசுரனை வதம் பண்ணுற நேரம் வந்துருச்சு. தாருகாசுரனுடைய சகோதரன் வந்து சூரபத்மன் இவங்க ரெண்டு பேர்த்தையுமே வந்து வதம் பண்ணுறதுக்காக முருகப்பெருமான் வராரு. அவருடைய அவருக்கு வந்து பார்வதி தேவி வந்து ஒரு சக்தி வேலை கொடுக்குறாங்க. அப்படி பார்வதி தேவி கிட்ட வேல் வாங்கிட்டு வந்து தான் நம்மளுடைய முருகப்பெருமான் என்ன பண்ணுறாரு, தாருகாசுரன் அப்படிங்கிற யானை முகம் கொண்ட அவங்களுடைய தம்பியவும் சிங்கமுகன் அப்படிங்கிற அவங்களுடைய தம்பியவும் கொன்னுட்டு அதுக்கப்புறமேட்டு சூரபத்மனை வதம் பண்ணுறதுக்காக வராரு. அப்படி சூரபத்மனை வதம் பண்ண வரும்போது முருகனை பார்த்த உடனே அந்த சூரபத்மனுடைய மனம் வந்து மாறிடுதான். இது வந்து முருகப்பெருமானுக்கு தெரிஞ்சதுமே உடனே என்ன பண்ணுறாரு, யார் தஞ்சம் அடைகிறாங்களோ அவங்கள வந்து காப்பாற்றுறது யாருடைய வேலை, நம்மளுடைய முருகனுடைய வேலை. அதனால் வந்து அந்த சூரபத்மனை வந்து ஒரு பாதி சேவலாகவும் ஒரு பாதி வந்து மயிலாகவும் மாற்றி அவர் எப்போவுமே வந்து தன்னுடைய பக்கத்திலேயே வச்சுக்கிறாரு. பகைவரை கூட நண்பனாக்குற குணம் வந்து நம்மளுடைய முருகப்பெருமான்கிட்ட தான் இருக்கும். அதனால் நம்மளுக்கு எந்த விதமான கெட்ட எண்ணங்கள் இருந்தாலுமே முருகப்பெருமானை பார்த்ததுமே அதெல்லாம் பஞ்சாக பறந்து போயிடும். முருகப்பெருமானை நம்ம வணங்கணும் அப்படின்னாவே எல்லா கடவுள்களையும் வணங்கின பலன் வந்து நம்மளுக்கு கிடைக்கும். சரி, இன்றைக்கி வந்து முருகனுடைய கதையெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். நாளைக்கு வந்து சூரசம்ஹாரம், நாளைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படிங்கிறத வெயிட் பண்ணி பார்க்கலாமா? இதில் இன்னொரு முக்கியமான விஷயம் சொல்லணும். என்ன அப்படின்னாக்கா, புராண கதைகள் எல்லாமே வந்து ஒரு பெரிய சிக்குண்ட நூல்கண்டு மாதிரி எடுக்க எடுக்க வந்து அந்த சிக்கலையும் தீரணும். அது மட்டும் இல்லை, அது வந்து அந்த நூலை வந்து அந்து போகாமையும் எடுக்கணும். அந்த திறமை இருக்கிறவங்கெல்லாம் தான் வந்து பெரிய ஞானிகளாக இருக்காங்க. நம்மளால் முடிஞ்ச வரைக்கும் அதில் அந்த நூல்கண்டில் என்னென்ன கலர் இருக்குது, எந்தெந்த நூலை தனியாக எடுக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம கண்ணால் பார்க்குற பார்க்குறத மட்டும்தான் இந்த சுகிநிகேதனத்தில் நம்ம பார்த்துட்ருக்கோம். ஒரு குழந்தை வந்து எப்படி வந்து அவங்களுடைய அப்பா அம்மா கிட்ட வந்து தத்தி தவறி தப்பு தப்பாக கதை சொன்னாலுமே குழந்தையோட மழலையை கடவுள் ரசித்து கேட்பாரோ, அதே மாதிரி சுகிநிகேதனத்தில் சொல்லப்படுற கதைகள் எல்லாமே ஒரு குழந்தைகளுக்கு சொல்லப்படுற கதை மாதிரி தான். எனக்கும் அவ்வளோதான் தெரியும் அப்படிங்கிறது உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இதில் எந்த பிழைகள் இருந்தாலுமே முருகனும் மன்னிக்கணும், நீங்களும் மன்னிக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிறேன். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும், ஆனந்தமாக இருப்போம். Okay, bye. Radhe Krishna.